பிரியமானவர்களே, இந்த அற்புதமான இந்த புதிய மாதத்திற்காக ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளில், இந்த டிசம்பர் மாதத்தில் இது ஒரு விழா காலம். இந்த காலங்களில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம், மற்ற காரியங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஆயத்தமாயிட்டே இருப்பீங்க. ப்ரிப்பரேஷன்லாம் போய்கிட்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த டிசம்பர் மாதத்துக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவர் இந்த மாதத்தில் நம்ம ஊழியத்துக்காக கொடுத்த ஒரு வார்த்தை பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அதில் கடைசி பகுதியை நம்ம பார்க்குறோம். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். இந்த டிசம்பர் மாதத்தில் நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, சமாதானத்தின் தேவன். அநேக நேரங்களில் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும், ஆண்டவர் அறிந்த ஜனங்களாக இருந்தாலும், கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் கூட சமாதானத்தை இழந்து நிற்கிறோம். சில சூழ்நிலைகள், சில காரியங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சமாதானத்தை இழந்து நிற்கிற நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தின் தேவனாய் இந்த டிசம்பர் மாதத்தை நான் கூட இருப்பேன். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் சமாதானம் உங்களை விட்டு நீங்காது. வேதம் சொல்லுகிறது, சமாதானம் ஒரு நதியை போல அதை புறப்பட்டு வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நதியை போல அந்த சமாதானத்தை அவர் புறப்பட்டு வர பண்ணுவார். ஆமா, அவர்கிட்ட தான் அந்த சமாதானத்தின் ஊற்றுக்கண் இருக்குது. அந்த சமாதானத்தின் வல்லமை இந்த நாளில் மகிமையான காரியங்களை, பலத்த காரியங்களை நம்ம மத்தியில நிச்சயமாய் செய்ய முடியும். ஆகவே ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை என் கூட எப்பவுமே இருக்கட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், ஆயத்தப்படுங்க. நம்ம வரும் நாட்கள்ல இந்த சத்தியத்தின் ஆழங்கள், இந்த வசனத்தினுடைய வெளிச்சத்தை நம்ம தியானம் செய்ய போகிறோம். வருகிற நாட்கள்ல அந்த முதல் ஆராதனையில நம்ம தியானிக்க போகிறோம். ஏன் சமாதானத்தை நாம் இழந்து போனோம், அதற்கான காரணங்கள் என்ன, சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், அந்த சமாதானத்தினால் நமக்கு ஏற்படுகிற ஆசீர்வாதம் என்ன, இப்படி பல கோணங்கள்ல நம்ம இந்த வேதத்தின் ஆழத்திற்குள்ள நம்ம தியானம் செய்ய போகிறோம். ஜெபம் பண்ணுங்க. அவனுடைய சமூகத்துல ஜெபம் பண்ணி அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். பெயர், புகழ், பணம், உலகத்துல சொல்லப்படுகிற எவ்வளோ பெரிய ஸ்தானம் எல்லாத்தையும் இருந்து சமாதானம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அதனால சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் சமாதானம் நம்ம கூட இருக்கணும். அந்த சமாதானத்தின் தேவன் நம்ம கூட இருக்க தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போதெல்லாம் சொல்லுங்க, அப்பா என் இருதயத்தில் இருக்கிற சமாதானம் என்னை விட்டு போகாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்க அப்படி ஜெபிங்க. நிச்சயம் ஏசப்பா நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you. இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. தேவனாகிய கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.